ஒசூரில் வந்து ரொம்ப வருஷமாக பப்ளிக் பார்க் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கு. குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு செல்ஃபி பாயிண்ட், குழந்தைங்க சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுறதுக்கு நல்ல ஒரு விளையாட்டு மைதானம் நிறையா இருக்குது. வெயில் டைமு இங்கே தான் செல்ஃபி பாயிண்ட் நம்ம ஒசூர். அரச மரம். நாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னா குணம் ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் இருக்கிறோங்க. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து கிட்டத்தட்ட வாக்கபிள் வாக்கிங் போகிறதுக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கு. எங்கே ஒசூர் புது மீன் மார்க்கெட் வந்திருக்கு இல்லைங்களா, அதை சுற்றிட்டு ஒசூர் ரயில்வே கேட்டு இருக்கு இல்லைங்களா, தளி ரோடு போகிற வழியில் அங்கே ஒரு ரவுண்ட் போட்டு அப்படியே நார்மலாக வந்து பார்க் இருக்கு இல்லைங்களா, பப்ளிக் பார்க்கு, அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணாரி மாரியம்மன் கோவில், சனீஸ்வர பகவான் கோவில், அப்படியே ஒரு ரவுண்டு வருது. தெரியுதுங்களா? அப்படியே சுற்றிக்கிட்டு நம்ம ஜிஹெச் மேலே வந்து இங்கே வந்து குணம் ஹாஸ்பிட்டல் பேக் சைடு தான் உள்ளே வருது. ஸோ இது ஃபுல்லாக வந்து வாக்கிங் போகிறதுக்கான நல்ல ஒரு பிளேஸ், நல்லாயிருக்கு. ஸோ குழந்தைங்க எப்படி விளையாடுறாங்க வாங்க பார்க்கலாம். ரொம்ப பெரிய பெரிய குழந்தைங்களாம் விளையாடுறாங்க. சில்ட்ரன்ஸ் ரொம்ப பெரிய பெரிய குழந்தைங்களாம் விளையாடுறாங்க. செல்ஃபி பாயிண்ட்டு இதுதான் நம்ம ஒசூர் செல்ஃபி பாயிண்ட்டு. இதுதான் குணம் ஹாஸ்பிட்டல் பேக் சைடு.
வெயில் காலத்தில் நல்லாயிருக்கும் மரத்தடியில். அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமா? கிட்டத்தட்ட வரும் ஒரு 3-4 கிலோமீட்டர் சம்திங் வரும். ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. லேக்கு சில்ட்ரன்ஸுக்கெலாம் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. அப்படியே நாமளும் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம் வாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு குணம் ஹாஸ்பிட்டலு சில்ட்ரன்ஸுக்கு நல்லாயிருக்கும். டாகுங்களாம் ஓடுதுங்க. டாகுங்க கூட வாக்கிங் போகுது, நல்லாயிருக்கு. ஓ, பிஸ்கெட் போடுறாங்க, அதனால் ஓடி வருது. உட்காரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் நல்லா மரங்கள்லாம் வச்சு நல்லா பராமரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ரவுண்ட் போயிட்டு வரதுக்கே ஒரு 1 hour ஆகிடும். 6:30 ஆகுது, 7, 7:30 சம்திங் ஆகலாம். ஏன்னா லாங் இருக்குல்ல பாருங்கள். இதை வந்து அந்த டைட்டான் வாட்சஸ் வச்சுருக்காங்க இல்லைங்களா, பெரிய கடிகாரம். அங்கே போயிட்டு அங்கே பார்க்கில் சுற்றிட்டு அப்புறமா அப்படியே பார்க்கிலேருந்து ஒரு ரவுண்டு வருது. கிட்டத்தட்ட 1 hour something வந்துடும். கிட்டத்தட்ட 1 வீக்காக குணம் ஹாஸ்பிட்டலில் சுற்றி சுற்றி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அப்படியே வெளியே போயிட்டு வருவோம்னு சொல்லி வந்திருக்குறேங்க. லைட்டிங்ஸ்லாம் போடுவாங்களா, இன்னும் ஆன் பண்ணாமல் இருக்காங்க. இதெல்லாம் உட்காரத்துக்கு
ஒரு வீடுக்கும் ஒத்தாள் மொத்த வீடுக்கா?
தண்ணி வந்து ஃபுல்லாக ரப்பிச்சுன்னா நல்லாயிருக்கும். என்ன டாகெல்லாம் ஹெவியாக வருது. நாம் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம் வாங்க.
செடிகள்லாம் வச்சுருக்காங்க, நல்லா பசுமையாக இருக்குது. சம்மர் சீசன்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள் செடி, இதெல்லாம் வந்து உட்காரத்துக்கு. மரங்கள், செடிகள், கொடிகள் நல்லா இருக்கா? ஏதோ கோவில் இருக்குது போல இருக்கு, கீழே பூஜை பண்ணுறாங்க. ஏதோ ஒரு கோயிலை உடச்சி உள்ளே தள்ளிட்டு இருக்கிறாங்களே. கோவில் கட்டியிருக்காங்க. ஏதோ ஒரு கோவில் இருக்கு. I love nature. So இது வந்து ஒரு செல்ஃபி பாயிண்ட் தான். I love nature ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு. இதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. இப்போ நாம் பார்க்குக்கு போக போகிறோம். ஓகே, நாம் எங்கே வந்துட்டு வரோங்க? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. இன்னும் லாங் இருக்குது. இந்த ஸ்டெப்பில் தான் நாம் நடந்து போகணும் பார்க்குக்கு. போயிட்டு அந்த லைட் எரியுது இல்லைங்களா, அங்கே வந்தால் முடிஞ்சிச்சு.
I love nature point park, Hosur public park. அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாமா? கிட்டத்தட்ட வரும் ஒரு 5-4 கிலோமீட்டர் சம்திங் வரும். வாங்க அப்படியே போயிட்டு வந்துடலாம். அங்கே பாருங்க, அந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டு நம்ம அப்படியே லெஃப்ட் எடுக்கிறோங்க. இது வந்து நார்மல் பார்க்கு. இங்கே வந்து நீங்கள் எப்போயுமே வந்திருப்பீங்க. இதுதான் நார்மல் பார்க்கு. இதில் இது வந்து நாம் போயிட்டே இருக்கலாம். லைட்லாம் எதுவுமே காணும். இது வந்து கை ஹார்ம்ஸ் மெடிடேஷன், தியானம் பண்ணுறது, குழந்தைங்க விளையாடுறது, சில்ட்ரன்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸாக விளையாடுறதுக்கு தான் இருக்குது. பெரியவங்க விளையாடுறது கொஞ்சம் உள்ளே போகணும். இதெல்லாம் குழந்தைங்க விளையாடுறது. அதாவது இப்போ நம்ம 6:30க்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க, 7 o'clock ஆச்சு. இன்னுமே கூட்டம் இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸில் வந்து இப்போ வந்துட்டுக்கிறோம். ஸோ யாருமே இல்லை, இருட்டிடுச்சு. இதில் வந்து நாம் ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால் மெயின் ரோடு வந்துடும். மின்மினி பூச்சி அழகாக மின்னுது. எங்கே இருக்குது?
இதுதான் மின்மினி பூச்சி. பார்க்கில் யாருமே இல்லை. இவ்வளோ நேரத்துக்கு பேய் மாதிரி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.